ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா முசுமுசுக்க கீரை தோசை எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த
கீரை பார்த்திங்கன்னா முசுமுசுக்க கீரைன்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா உடம்புக்கு வந்து ரொம்ப நல்லது. இது உடம்புல இருக்க சளி பிரச்சனை இது மாதிரி சரி பண்ணும். இது பார்த்திங்கன்னா தொட்டால் முசு முசுன்னு இருக்கும். அதனால தான் இதுக்கு முசுமுசுக்க கீரைன்னு சொல்லி பேர் வந்திருக்கு. இது பார்த்திங்கன்னா உடம்புல வந்து நுரையீரலை வந்து சுத்தப்படுத்தும், ப்ளஸ் ரத்தத்தையும் நமக்கு வந்து சுத்தப்படுத்தும். இந்த அலை இலையை வந்து நம்ம தோசையிலையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ச சட்னியாகவோ நம்ம அரைச்சி சாப்பிட்லாம். இது வந்து உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
இது பார்த்திங்கன்னா இருபது ரூபா இந்த கீரை பார்த்திங்கன்னா. இதோட வந்து ரெண்டு காஞ்ச மிளகா, ரெண்டு பல் பூண்டு, மிளகு, சீரகம் போட்டு உளுந்து எல்லாமே எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கிட்டு, ஸோ அதை வந்து என்ன பண்ணணுன்னா மிக்சியில் அரைச்சிருங்க. நல்லா அரைச்சிட்டு அந்த அதை வந்து அப்படியே நீங்கள் வந்து நீங்கள் உங்கள் தோசை மாவில் கலக்குனிங்கன்னா முசு முசுக்கு கீரை தோசை மாவு வந்து ரெடி ஆயிரும். இதை அப்படியே தோசைக்கல்லில் ஊற்றி நீங்கள் குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நல்லாவே மொறு மொறு நல்லா இருந்தது. தோசை வந்து நம்ம நார்மலாக எப்படி ஊற்றுறோம் அந்த தோசையில் தான் இருந்தது. இந்த முசுக்கு முசுக்கு கீரை வந்து பார்த்திங்கன்னா இந்த குளிர்காலத்தில் வந்து சளிக்கு ரொம்ப நல்லது. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள்.